அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் பேபி தலைமையில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் ஷகிலா பானு தலைமையில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மே மாதம் கோடை விடுமுறையை முழுமையாக வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தியும், நீண்ட காலம் பணி செய்து வரும் அங்கன்வாடி பணியாளர்களை நிரந்தரப்படுத்திட வேண்டியும், பல்வேறு குளறுபடிகளை உருவாக்கும் டிஹெச்ஆர் திட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ARASI NEWS செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தாரிக் ஹனி.
வழங்கிடுக, வழங்கிடுக. நிரப்பிடு, நிரப்பிடு. காலி பணியிடங்களை நிரப்பிடு. ரத்து செய், ரத்து செய். பணி நிரந்தரம் செய்திடுக. ஒன்றுபட போராட்டம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி நமது, வெற்றி நமது. இல்லாம இருக்காங்கல்ல தோழர், வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏசி மேரி வாங்க. வந்து படிச்சவங்க வீட்டுக்காரவங்க இறந்துருக்காங்க, பிள்ளைங்களை இழந்திருக்காங்க. நம்ம அப்பா அம்மா இருந்து வளர்க்கும் போதே பசங்களோட வந்து ஒழுக்கம் எப்படி கெட்டு போகுதுங்கிறத கண்ணால பாக்குறோம். அப்படி இருக்கும்போது ரெண்டு வருஷம் விட்டு போயிருக்கும் போது அந்த.
ஹிந்தி படிக்கணும், இந்த வடநாட்டுல வேலை கிடைக்கணும். ஏண்டா ஹிந்தி படிச்சவன் தானடா அங்க இருக்கான், அவனுக்கெல்லாம் வேலையே கொடுக்கல நீ. இப்ப அதுதான் பிரச்சனையா? அவன் அவன் தாய்மொழியில படிக்கணும், அந்த தாய்மொழியில கற்றாலே போதுங்கிறத. அதுக்கு அடுத்தது இந்த ஆரியர்கள் எங்க இருந்து வந்தாங்க படிச்சிருக்குமா? வா இருக்கும் யாருக்கு? அந்த பட்டாச்சாரியா இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் பட்டா, மீதி பேருக்கெல்லாம் நாலு வீட்டுக்கு மட்டும் பட்டா இருக்கும். இதுல குடியிருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே இருபது லட்சம் பேர் இருக்காங்களா? ஆமாய்யா, கொடுத்திருக்காங்க. ஒரு முதலமைச்சர் முதல் முத கையெழுத்து போடுறாரு. கையெழுத்து போட்டாரு தெரியுமா உங்களுக்கு? சென்னை.